உங்களை பெற்றதும் ஒரு தாய் தான், உங்களை கூட பிறந்தது அக்கா தங்கச்சி எல்லாமே இருக்கு. திட்டமிட்ட சதிதான ஒழிய வேற ஒன்றும் கிடையாது.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம், எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
என்னன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து முதல் அறிவித்திருக்கிறாரு. நான் வந்து 2.5 வருடத்துக்கு பிறகு வந்து என்னுடைய MP பதவியை வந்து கௌசல்யா அவர்கள், அதாவது அவருடைய பர்சனல் செக்யூரிட்டி கௌசல்யா அவர்களுக்கு வந்து வழங்குவதாக அறிவிச்சிருந்தார். ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த எலெக்ஷன், அதாவது இந்த இப்போ நம்ம 2025 நகராட்சி மன்றத்துக்கான எலெக்ஷனில் வந்து போர் நிரப்புற தொடர்பாக ஏதோ பிரச்சனை, உங்களுக்கு அது நிராகரித்த வேட்புமனு நிராகரிப்பு உங்களுக்கு தெரியும் தானே. அதற்கு பிறகு வந்து அரசியல்லேருந்து, அதாவது அரசியலில் மட்டும் வந்து கௌசல்யா அவர்களை வந்து விலக்கி வைப்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ MP பதவியும் அவருக்கு வழங்கப்படாதா?
இல்லை இல்லை, அவர் வந்து ஒரு சிறிய ஓய்வு ஒன்று கொடுத்துருக்காரு. ஏன்னு சொன்னால் அந்த பெண்மணியையும் அது ஒரு உண்மையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 27 வயசு இருக்கிற அந்த பெண்மணி ஒரு சட்டத்தரணி. ஒரு கீழ்த்தரமான முறையில சில பேர் வந்து அந்த விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கீங்க. அது ஒரு பெண்மியம் பற்றி கதைக்கிற அந்த அடாவடித்தனமான ஆட்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், உங்களை பெற்றதும் ஒரு தாய் தான், உங்களை கூட பிறந்தது அக்கா தங்கச்சி எல்லாமே இருக்கு. நீங்கள் ஒரு வடகிழக்கில் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணை வந்து ஒரு விபச்சாரி அப்படி இப்படி என்று விவாதம் செய்கிறதால அது உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லை. இது வந்து ஒரு மனித குலத்துக்கு எதிரானதும் ஒரு பெண்களை வந்து அவமதிக்கிற ஒரு செயல்பாடு. அப்போ அந்த ஒரு நாங்கள் ஒரு ஆம்பளை, நாங்கள் எத்தனை கருத்துக்களையும் எதையும் நாங்கள் தாங்கி கொண்டு போகலாம். ஒரு பெண் வந்து பொம்பளை வந்து எல்லா இதுக்குள்ளேயும் வந்து இப்படி ஒரு அவதூறுகள் செய்யப்படுறதால அவளுக்கு ஒரு சிறிய ஓய்வு கொடுத்துருக்க ஒழிய வேற எந்த ஒரு பிரச்சனையும் அதில் இல்லை.
அரசியல முற்று முழுதாக அவரை விலத்தி வைக்க கட்சியில இப்பயும் இருக்கிறார்.
இல்லை இல்லை, அவளுக்கு ஒரு இப்பயும் கட்சியில அவ தான் செயலாளர்.
அப்ப சொன்ன திட்டமிட்டபடி வந்து வடக்கு மாநில தேர்தலில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வரும் பட்சத்தில் வந்து கௌசல்யா அவர்கள் வந்து என்ன சொல்றது பாராளுமன்ற உறுப்பினராக ஆக வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக, அதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது.
எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், நீங்க சொன்ன ஏற்கனவே நீங்கள் வைத்த கருத்து தான், உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நாங்கள் வெற்றி பெற்று இத்தனை சதவீதம் காட்டினா மாத்திரம்தான் வடக்கு மாநில தேர்தலில் வந்து முழுமையாக போட்டியிட முடியும்னு சொல்லி. அப்ப இந்த தேர்தலில் வந்து உங்களோட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால வந்து உங்களுடைய வடக்கு மாகாண சபை தேர்தல் உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும்?
இல்லை, அது பாதிப்பு அடையாது. ஏன்னு சொன்னால் அது எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய மக்களுடைய பலம் எங்களுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்கிறதுன்னு தெரிஞ்சுதான் அவர்கள் எங்களுக்கு இந்த அநியாய வேலையை செய்தார். அப்போ இந்த தவறுகள் எல்லாம் இனி வேண்டிய இந்த இப்படியான சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இனங்கண்டோம். அப்போ இதாக வந்து எந்த இனிவரும் தேர்தலில் வந்து நாங்கள் அதை மிக கண்ணோட்டமாகவும் மிக அவதானத்தோடும் அதை நாங்கள் செயல்படுத்துவோம். இனிமேல் அந்த குறை நிறைகளை வந்து இனி எப்போதும் நாங்கள் அதை விட போகிறது கிடையாது. எங்களோட இலக்கே மாகாண சபை தேர்தல் தான்.
நான் முன்கூட்டியே உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், இறுதி நேரங்களில் வந்து தேர்தல் சம்பந்தமான நடவடிக்கைகள் ஈடுபடுறதால இந்த பிரச்சனைகள் வருது. ஏன் ஆரம்பத்திலே இதை ஒரு என்ன சொல்றது ஒரு குழு அமைச்சு இந்த தேர்தல் சம்பந்தமாக என்ன சொல்றது கண்காணிப்புக்கு ஈடுபடுத்த முடியாது உங்களோட கட்சியால்?
இல்லை, இப்போ நாங்கள் இந்த கட்சியில வந்து தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டதுக்கு அமைய, தேர்தல் ஆணையத்தில் சட்ட திட்டத்துக்கு கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக பிறப்பு சான்றிதழுக்கு பிரதி தான் கேட்டு அந்த பிரதியை நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த பிரதிக்கு சமமாக ஐசி பிரதியும் வச்சிருக்கிறோம். 35 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு ஐசி பிரதியை வச்சிருக்கிறோம். அப்போ அதில் வந்து ஒரு பிறப்பு சான்றிதழில் வந்து அவருடைய பிறந்த ஆண்டுகள், தேதிகள் அதே மாதிரி ஐசிலேயும் இருக்கு. அப்போ இந்த புதிய சுற்று நிறுவனத்தை நீங்கள் 16ஆம் தேதி கொண்டு வந்து காட்டி நீங்கள் எங்களுடைய வேட்புமனு தாக்கலை நிராகரிக்கும் போது ஒரிஜினல் வேர்ட் வைக்கணும்னு கேட்குறீங்க. இதே கச்சேரியில் நடக்கும்போது கச்சேரியில் அந்த பதிவும் இருக்கு. பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ளக்கூடிய இதுவும் கச்சேரிக்குள்ளே இருக்கு. அதை அப்போ அதையே நீங்கள் உங்களால் செய்ய இயலாது. அப்போ இந்த நாங்கள் வேட்புமனு தாக்கல் கட்டுப்பணம் செலுத்தி செய்யக்குள்ள புதிய சுற்று நிறுவனம் வந்திருக்கிறத தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அதை அறியப்படுத்தி இருக்கும். எல்லாரும் இந்த ஆவணத்தை தந்திருக்கணும். அப்போ நாங்கள் எங்களுக்கு அடுத்த நாளுக்குள்ள நாங்கள் அதை வந்து நிவர்த்தி செஞ்சிருக்கலாம். பிறப்பு சான்றிதழ் அந்த ஒரிஜினல் எடுத்து நாங்கள் அதை நிவர்த்தி செஞ்சிருக்கலாம். அப்போ இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி, திட்டமிட்ட சதி தான் ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. அது அதாவது ஒரு கீழ்த்தனமான வேலை. அப்போ இதுலேருந்து நாங்கள் என்ன பார்வையில் உங்களுக்கு தோணுதுன்னு சொன்னால், நாங்கள் வந்து அவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கோம், அவருடைய வெற்றிக்கு நாங்கள் இடைஞ்சலாக இருக்கிறோம். அப்போ இந்த ஒரு வேலை வந்து ஒரு அநியாயமான ஒரு அநீதியான ஒரு ஒரு குற்றம். அப்போ அதுக்கு நாங்கள் இப்போ எங்களுடைய ஏனைய கட்சிகள் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறபடியா இனி நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் எடுக்கிற முடிவுக்கு அமைவாகத்தான் எங்களோட அடுத்த கட்ட நகர்வு இருக்கு.
இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால், உங்களோட கட்சியில வந்து முன்னாள் கௌரவ நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் வந்து ஒரு வேட்பாளராக நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா முதலமைச்சர் வேட்பாளராகவே நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கருத்து இருக்கு சமூகத்துல. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதெல்லாம் இப்போ நாங்கள் வந்து உண்மையிலே இப்போ அந்த கருத்தில் மக்கள் மத்தியில் இருக்கிற கருத்துக்களை வந்து நான் அதை நான் புறந்தள்ள இல்லை. இப்போ நாங்கள் வந்து இப்போ நடக்கிற பிரச்சனை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுக்கான சந்தர்ப்பங்கள் சூழல் எங்களுக்கு அமையுமா இருந்தால் அதன் பிறகு நாங்கள் அதை நேரடியான தகவலை எடுத்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்க தருவோம்.
இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது சம்பந்தமா எதுவும்
இல்லை இல்லை, அது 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 இப்போ ஒரு நாங்கள் இப்போ ஒரு அதற்கான ஒரு முன் இதுக்கு நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கிறோமே ஒழிய, நாங்கள் இப்போ அவர் வெறும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் இப்போ எங்களோட சம்மதிச்சேன்னு சொல்லி இதுவரைக்கும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் நாங்கள் அதை வெளிப்படுத்துவோம்.
நன்றி.